இரண்டாவது செய்தியாக, திமுக அரசு, திராவிட மாடல் அரசு தமிழுக்காக என்னவெல்லாம் செய்கிறது, தமிழ் மொழிக்காக எப்பேற்பட்ட முன்னெடுப்புகளை வைத்திருக்கிறது, இப்படி தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. நாங்கள் தமிழையே வாழ வைப்பது நாங்கள் தான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோஷமாக இருக்கிறது. இப்போ தொடர்ந்து செய்திகள் பார்த்துட்டு இருக்கோம். தமிழ் வந்து படிக்க தெரியாமல் மாணவர்கள் இருக்காங்க அப்படிங்கக்கூடிய அறிக்கைகள்லாம் ஸ்ரீ டிவியில் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். திறன் தேர்வில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் இதில் மட்டுமே ஏழு புள்ளி இரு ரெண்டு ஒன்பது மாணவர்கள் லட்சம் மாணவர்கள் தோல்வி அடைந்திருப்பதாக ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கு. செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்றதை பார்த்தா கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் மாணவர்கள். கொடுமை. அதாவது இந்த திறன் தேர்வு அப்படிங்கிறது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து ஏதோ ஒரு என்ஜிஓ, ஏதோ ஒரு சர்வே, இது இந்த கவர்மெண்ட்டை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசுலேருந்து ஒரு நிறுவனம் வந்து ஒரு சர்வே மாதிரி எடுத்து சும்மா பேருக்கு ஒரு ரெண்டாயிரம் பேரை கூப்பிட்டு பண்ணி, ஏ பாரு உனக்கு மேக்ஸ் தெரில, தமிழ் தெரில அப்படின்னு இது பண்ணி பாருங்கள் தமிழகத்திலே மாணவர்களுடைய நிலைமை அப்படின்னு மோடி அரசு வந்து இதை இது பண்ணல.
ம்
இப்படியெல்லாம் சொல்லியிருந்தா உடனே இவர்களை பற்றி பீகாரை தெரியுமா, ஒரிசாவை தெரியுமா, இவர்கள் ஆண்டோட உத்தரப்பிரதேசத்தை தெரியுமா அப்படின்னு.
உத்தரப்பிரதேசத்தை தெரியுமா?
இந்த எக்ஸாமை நடத்துறதே கண்டக்ட் பண்றதே பள்ளிக்கல்வித்துறை தான் அப்படின்னு. இது என்னன்னா ஆறிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் ஆங்கிலம் எழுத படிக்க தெரிகிறதா, கணிதம் அதன் மீது ஏதாவது எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கு. இது வந்து என்னன்னா பெரிய அயர் இதெல்லாம் கிடையாது. அடிப்படையான தமிழுக்கு அடிப்படையான ஆங்கிலம், அடிப்படையான கணிதம் இது தெரிகிறதா அப்படின்னா, இது அடிப்படையான என்னன்னா ஒன்னு டு அஞ்சாம் வகுப்பு வரைக்குமான விஷயம் கூட இவங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறதுதான். இவன் வந்துட்டான் ஆறுல இருந்து ஒன்பது, ஆனா இவனுக்கு ஒண்ணுல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் இருக்க விஷயமாவது இவனுக்கு தெரியுதா அப்படின்னு. முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல இந்த திறன் தேர்வு நடத்தி இருக்காங்க. எத்தனை பேர் கலந்திருப்பாங்க அப்படின்னா பதினாறு லட்சத்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. கரெக்டாக தானே சொல்றேன்?
சரி பாதி
தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழுன்னு நான் சொல்லலை. ஸோ பதினாறு லட்சத்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் எழுதியிருக்காங்க. இது வந்து அடிப்படை கல்வி தெரியாதவர்கள், basic knowledge about Tamil and English as well as maths எத்தனை பேர் அப்படின்னா எட்டு லட்சத்து ரெண்டாயிரத்து இருநூத்தி பதினாலு. இது வந்து ஜூலைல தான் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. இதுல வந்து தேர்ச்சியே பெறலை. அந்த அந்த அவங்க பேசிக் அந்த வச்சிருக்க மார்க் அதுல கூட எடுத்து பாஸ் பண்ணலை அப்படிங்கிறது ஏழு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு பேர் எக்ஸாக்ட் நம்பர். இது எப்படி அது ஓவரால் எழுதினவங்களோட இதை கணக்கு போட்டா நாற்பத்தி அஞ்சு புள்ளி மூணு எட்டு சதவீதம் பேருக்கு தமிழகத்தில் அடிப்படை கல்வி தெரியவில்லை அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு.
நேத்து நம்ம செய்திகள் சிந்தனைகளை பார்த்தோம். அதாவது நேத்து சொன்னது இது இன்னைக்கு செய்தியா வேற மாதிரி வந்திருக்குது. அந்த அதுல என்ன கருத்து அவங்க பிரியா வெங்கட் சொன்னாங்களோ அது இன்னைக்கு பேப்பரா தினமலர்ல அப்படியே பிரிண்ட் ஆகி வந்திருக்கு. என்னன்னா இருநூத்தி எட்டு பள்ளிகள் மூடி இருக்கு.
பள்ளி
ஏன்டா மூடி இருக்கு அப்படின்னா எல்லாரும் தனியார் பள்ளிட்ட போறான், அப்புறம் பிறப்பு விகிதம் குறைஞ்சிருச்சு, அப்புறம் பெற்றோர்கள் அவங்களுடைய வருமானம் வந்து அதிகமாயிடுச்சு. இப்போ வருமானம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா எதுக்கு மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குற, ரேஷன் எதுக்கு அவங்களுக்கு இன்னும் அரிசி பருப்பு கொடுக்குறேன்னா நம்ம கேள்வி கேட்கலாம். நம்ம அதெல்லாம் கேட்க மாட்டோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அப்படியெல்லாம் கேட்டு இவங்களை நோகடிக்க மாட்டோம். ஏன்னா நீ பேசுறதுக்கும் அதுக்கு சம்மந்தம். ஏன்னா எல்லாரும் வசதியா இருக்கான், அதனாலதான் பிரைவேட் ஸ்கூல்ல கேட்குறேன். அவனுக்கு எதுக்கு நீ ரேஷன் இன்னும் அந்த பச்சை அட்டையோ ஏதோ ஒரு அட்டை இது வச்சிருக்காங்களே கார்டு, அதுக்குன்னே ஒரு கார்டு அப்படின்லாம் நம்ம கே அப்படியெல்லாம் கேட்க மாட்டோம்.
கொடுக்கணும், உரிமை, அப்புறம் எதுக்கு உரிமை தொகை அப்படின்னு கேள்வி வரும்.
நம்ம அவங்கள வருத்தப்படுறது மாதிரி. இது அடுத்தது என்னன்னா, இது வந்து மாவட்ட அளவில் போட்டிருக்காங்க, அது இன்னும் தலை சுத்துது. நீலகிரியில ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பேர் இது தோல்வி அடைஞ்சிருக்காங்க.
அதாவது ஆண்டிமுத்து ராசா அவர்களின் தொகுதி,
தொகுதி. ஆமா, அவர் நல்லா பேசுவாரு, ஆனா அவருடைய தொகுதி இந்த லட்சணத்துல இருக்கு. பெரம்பலூர், அதுவும் அவருடைய ஏற்கனவே இருந்த தொகுதி, பத்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஓரு பேர் தோல்வி அடைந்திருக்கிறார்கள்.
அதுவும் அவர் தொகுதி தான், ஏற்கனவே இருந்த தொகுதி.
இது பர்சன்டேஜ்ல பார்த்தா அறுபத்தி அஞ்சு புள்ளி எட்டு அஞ்சு சதவீதம் பேர் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப பெரம்பலூருங்கிறப்பே உங்களுக்கு தெரியும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு மிக அருகாமையில இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். சரி, அப்ப அவர் மாவட்டத்துல இதெல்லாம் இருக்குமா? அவர் எப்படி எப்படி அவர் ஏரியா வேற அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு கேக்குது. திருச்சி மாவட்டத்துல இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி ஆறு பேர் இதுல ஃபெயில் ஆயிருக்காங்க. அதுல பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நான்கு புள்ளி நாலு ஏழு சதவீதம் பேர் அடிப்படை கல்வி தெரியாத மாணவ மாணவியர்களாக இருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு தெரியுதா ஏன் நீட்டு வேணாம், எந்த ஒரு தேர்வும் வேண்டாம், ஆள் பா இதுக்கு என்ன காரணம் சொல்லலாம், ஆள் அந்த பள்ளி கல்வித்துறை அதாவது அமைச்சர் அரசியல்லாம் ஒரு பக்கம் வச்சுங்க, என்னதான் இருந்தாலும் உள்ளுக்குள்ளார குறு குருங்குள்ள அந்த பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள்கிட்ட கேட்டாங்க, இது நாங்கள் வெளியில சொல்ல முடியாது இருந்தாலும் சொல்லுவோம், ஒன்னுலேருந்து எட்டு வரைக்கும் ஆல் பாஸ் போடுறாங்க சார், ஒன்னுலேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, ஒன்னாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பேசிக் விஷயம் கூட எட்டாம் ஆறாம் வகுப்புலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் ஈவன் நைன்த்து டென்த்து வந்தவனுக்கு கூட படிக்க தெரியல, அந்த அளவுக்கு இருக்கும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லட்சணத்துல
ஆஹ் நீங்க திட்டம் போட்டு திட்டணுங்கிறதுக்காக இந்த பாயிண்டா எடுத்து வச்சு சொல்றீங்க.
இல்ல இதை இல்லைன்னா
ஆனா பள்ளி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு அரசு பள்ளிகளிலே மாணவர்கள் இத்தனை லட்சம் சேர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அறிக்கையும் அவர் கொடுக்கிறாரு.
அதனாலதான் கரெக்டாக தினமலர் ஒண்ணு போட்டிருக்கு. இத்தனை ஆண்டு காலம் தமிழக அரசு இதை மறுத்து வந்தது, ஆனால் அவர்கள் நடத்திய தேர்விலேயே இந்த லட்சணத்தில் மாணவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனால வேற என்ன பண்றதுன்னு தெரியாம இப்ப வந்து ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துறோம். உண்மையே தெரியாம, அதாவது ஆல் பாஸ் போட்டு நைன்த்து வரைக்கும் வந்தாச்சு. இப்ப நைன்த்து வந்த பிறகு உனக்கு ஒண்ணும் தெரியல, இப்படியெல்லாம் இருந்தால் சரி வராது. அடுத்தது டென்த்து பொது தேர்வு, லெவன்த்து தான் பொது தேர்வு இல்லைன்னு சொல்லியாச்சு. ரொம்ப அற்புதமான சிந்தனையோடு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இவனை என்ன பண்ணுறது அப்படின்னா ஸ்பெஷல் கிளாஸ் ஒன்றுலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த மாதம் ஆகஸ்டில் அவசரம் அவசரமாக நடந்துக்கிட்டு இருக்கான். இப்போ நம்மளுடைய கேள்வி வேற ஒன்றுமே இல்லை. இந்த சினிமாவை பார்த்துட்டு கேரளாவில் ஆரம்பித்த உடனே நாங்கள் பா வடிவிலே தான் மாணவர்களை உட்கார வைக்க போகிறோம், சிட்டிங் வைப்போம்.
சிட்டிங்
காரணம் வந்து லாஸ்ட் பெஞ்ச் அப்படின்னு ஒன்று இருக்கக்கூடாது, எல்லாரும் அப்படியே அட்டன்டிவாக இருக்கானா அப்படின்னு மாணவர்கள் அப்படியே ஆ சரிசமமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு.
சரி சரிக்கு சமமாக.
இப்போ ஒரு கிளாஸ் இருக்குது, முப்பத்தஞ்சு பேர் அப்படி இருக்க போகிறதில்ல, ஏன்னா இதில் ஜாஸ்தியாக தான் இருக்கும் அந்த அரசு பள்ளியில். இருந்தாலும் நான் பேசிக்காக எடுத்துக்கலாம் முப்பத்தஞ்சு பேர். இப்போ இவங்களுடைய நாற்பத்தி அஞ்சு புள்ளி மூணு எட்டு சதவீதம் பேருக்கு அடிப்படை கல்வியே தெரியலன்னு வச்சுங்க, அதில் பேர் பாதி அதில் போயிடுவான், முப்பத்தஞ்சுல பேர் பாதி போயிடுவான். ஓகே, ஒரு பதினேழு பேர் தான் உட்காந்துருக்கான்னு வச்சுங்க. பாக்கி பதினேழு பேருக்கு நீங்கள் ஸ்பெஷல் கிளாஸ்னு ஒன்று அனுப்பிச்சிங்கன்னா, பாரு அவன்லாம் சாதாரண கிளாஸ் அட்டன் பண்ணுறான், நமக்கு ஒன்றுமே தெரியலன்னு தானே ஸ்பெஷல் கிளாஸ் அடிக்கிறான் அப்படின்னு அவன் மனசு நோகாதா அப்படிங்கிறது தானே ஒரு மனநிலை. மனோ இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க, சிகிச்சை இதெல்லாம் எடுக்கிற எக்ஸ்பர்ட்ட கேட்டிங்கன்னா, ஆமாம் அவங்கள பார்க்கும் பொழுது இந்த மாணவர்களுக்கு நம்ம ரொம்ப கீழாக இருக்கிறோம் அப்படிங்கிற மனோரீதியான அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு வந்து பள்ளி கல்வித்துறை இதுக்கு வேற ஏதாவது சினிமா பார்த்துட்டு ஏதாவது புது திட்டத்தை கொண்டு போறாங்களான்னு தெரியல. அது மாதிரி இந்த சினிமா பார்க்கறது, ஏதாவது வெளிநாட்டில் ஏதோ ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் கொண்டு வரதை வச்சுக்கிட்டு வாட்டர் பெல் அப்படி இப்படின்லாம் சீனை போடுறது, டாய்லெட்டே இல்லாமல் வாட்டர் பெல் வச்சு என்ன ஆக போகுது, அவங்களுக்கு முதல்ல நல்ல குடி குடி தண்ணீர் குடிக்க குடிப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. இது போல் மத யானை அங்குசம் வைத்திருக்கிறார் ஸ்டாலின் இப்படின்னு நீங்கள் மேடையில் சீன் போடலாம். இன் பிராக்டிக்கல் பள்ளி கல்வி நான் திரும்ப திரும்ப சொல்றது, அதாவது இந்த மாநிலத்திலே மற்ற அமைச்சர்கள்லாம் விடுங்க, அவங்க திருடுறாங்க அந்த இதெல்லாம், இரண்டு பேர் அண்டர் பெர்ஃபார்மர். ஒருத்தர் வந்து சட்டம் ஒழுங்க ரொம்ப சீர்தூக்கி நிற்கிற நிறுத்துறாரு நெட்டுக்குத்தா, அவர் அவர் தான் முதன்மை அமைச்சர், அவர் தான் முதல்வர். அடுத்தது அவருக்கு மிகவும் வேண்டப்பட்ட பள்ளி கல்வித்துறை அமைச்சர், one of the under performer அமைச்சர். இருந்தாலும் இவர்கள் இரண்டு பேரும் கொண்டாடப்படுகிறார்கள் அப்படிங்கிறது ஏன்னு நமக்கு தெரியல. பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் ஏதாவது அதற்கு கருத்து சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.